இளநிலை மருத்துவ படிப்புகளுக்காக தேசிய தேர்வு முகமை நடத்தும் நீட் தகுதி தேர்வு இன்று நடைபெறுகிறது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு நாடு முழுவதிலுமிருந்து இருபத்தி நான்கு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வை எழுதுகின்றனர். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு உட்பட பதிமூன்று மொழிகளில் தேர்வு நடைபெறும். தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டை கடந்த இரண்டாம் தேதி முதல் மாணவர்கள் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து வருகின்றனர். இந்தியாவில் உள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஏழு நகரங்கள் மற்றும் பதினான்கு வெளிநாடுகளில் நீட் தேர்வு நடைபெறவுள்ளது. தேர்வு குறித்த சந்தேகங்கள் எழுந்தால் தேர்வு முகமையின் உதவி எண்ணிலோ மின்னஞ்சல் முகவரியிலோ தொடர்பு கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை கூறியுள்ளது. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் நீட் தேர்வு மாலை ஐந்து இருபது மணி வரை நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.